கேரள மாநிலம் கொச்சியை பூர்வீகமாக கொண்டவர்தான் நடிகை ramya nambeesan. திரைப்படத்துறையில் நடிகையாவதற்கு முன்னர் முதலில் தொலைக்காட்சி தொகுப்பாளினியாக இருந்தவர். அதன் பின்னர் பாடகியாகவும் தனது தொழிலை செய்து வந்தார். அதன் பிறகு இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் மெல்ல மெல்ல கிடைக்க மலையாள திரைப்படங்களில் முதல் முதலில் நடிக்க துவங்கியவர். பின்னணி பாடகியான ramya nambeesan தன்னுடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். பார்ப்பதற்கு நல்ல பருமனான தோற்றம், நல்ல குழுக் முழுக்கழகான அழகில் லுக்கில் நடிகை அறிமுகமாக ramya nambeesan ஓவர் மேக்கப் போட்டுக்கொள்ளாமல் நேச்சுரலான நடிப்பை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்தவர். ஆரம்பத்தில் இவருக்கு மலையாளத்தில் அதிக திரைப்பட வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து கொண்டுதான் இருந்தன. பல்வேறு திரைப்படங்களில் ஹீரோயினாகவும் துணை கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கும் இவர் மலையாள படங்களில் படு கவர்ச்சியான காட்சிகளிலும் நடித்திருக்கிறார். அதன் பிறகு தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்க தமிழ் சினிமாவின் பிரபலமான ஹீரோயினாகவும் வலம் வந்தார். குறிப்பாக 2005ஆம் ஆண்டில் இவருடைய திரைப்படம் துவங்கிவிட்டது. ஒரு நாள் கனவு திரைப்படத்தில் வர்ஷா என்ற கேரக்டரில் நடித்து திரைத்துறையில் அறிமுகமானார் ramya nambeesan. அதன் பிறகு ராமன் தேடிய சீதை திரைப்படத்தில் நடித்திருந்தார். 2019ஆம் ஆண்டு ஆட்ட நாயகன், டிராஃபிக் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்திருந்தார். ஆனால் அந்த படங்கள் இவருக்கு எதுவும் அடையாளப்படுத்தும்படியாகவோ அவரை பிரபலமாக்கும்படியோ அமையவில்லை. அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியாக நடித்த குள்ளநரி கூட்டம் திரைப்படம் தான் இவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்ததால் தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த நடிகையாகவே பார்க்கப்பட்டார் ramya nambeesan. அந்த படத்தில் விஷ்ணுவுக்கு விஷாலுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த மேஜிக் மிகவும் சூப்பராக இருந்ததாக, கெமிஸ்ட்ரி அவ்வளவு சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகிவிட்டதாகவும் ரசிகர்கள் கூறி வந்தார்கள். இதனையடுத்து இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க பின்னர் பீஸா திரைப்படத்தில் விஜய் சேதுபதியுடன் நடித்து மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆனார். அதே போல விஜய் சேதுபதிக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய திருப்புமுனையாகவே அமைந்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து போலீஸ், நட்புனா என்ன தெரியுமா, பிளான் பண்ணி பண்ணணும், my dear பூதம், ரத்தம், மெர்க்குரி உள்ளிட்ட பல படங்களில் நடித்திருக்கிறார். இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த திரைப்படங்களில் நடித்து வரும் ramya nambeesan புது நடிகைகளின் வரவு வருவதால் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போக பின்னர் மார்க்கெட்டும் மந்தமாகிவிட்டது. இதனால் தற்போது சில காலம் நடிப்பிலிருந்து விலகியிருந்தார் ramya nambeesan. தற்போது 38 வயதாகும் இவர் இன்னும் சில திரைப்படங்களில் கிடைக்கும் வாய்ப்புகளில் நடித்து கொடுத்து கொண்டு தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் எப்போதும் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார். இவர் இதனிடையே வெப்சீரிஸிலும் நடிக்கும் கவனத்தை செலுத்தியிருக்கிறார். தற்போது ஒரு வெப்சீரிஸில் நடிக்க முதன்முறையாக ஒப்புதலும் பெற்றுள்ளார். இந்த வெப்சீரிஸில் நீச்சல் உடையில் நடிக்க சம்மதமும் தெரிவித்துள்ளார் ramya nambeesan என்று கூறுகிறார்கள். இதனை அறிந்த ரசிகர்கள் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நீச்சல் உடையா என்று கலாய்த்து வருகிறார்கள்.
இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.